எல்லாருக்குமே கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு ரொம்பவே சிறப்பா இருக்கணும் அப்படின்னு கடவுளை வேண்டிக்கிட்டு இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களும் சொல்லி, பொங்கல் திருநாள் வரப்போது, அதுக்கும் உங்களுக்கு அட்வான்ஸாவே பொங்கல் நல்வாழ்த்துக்களும் சொல்லி உங்களுக்கு முக்கியமான ஒரு வீடியோவை கொண்டு வந்திருக்கேன். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. முள் கம்பி வேலி அமைக்கணும் அப்படின்னா நம்பிக்கையானதாகவும் தரமானதாகவும் இருக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்க கண்ணை மூடி இன்னைக்கே கான் பண்ணலாங்க. நம்மளுடைய யாஷிகா பென்சிங் கான்ட்ராக்டருங்க. இவங்க தமிழகம் முழுவதுமே முழு கம்பி வேலி அமைச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. உங்ககிட்ட ஏகப்பட்ட தென்னந்தோப்பா இருக்கலாம், இல்ல மாந்தோப்பா இருக்கலாம், இல்ல கொய்யா தோப்பா இருக்கலாம், இல்ல நீங்க ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்க இடத்த சுத்தியுமே பிளாட்ஸ் இருக்கு, இல்ல தொழிற்சாலை இருக்கு, இல்லைன்னா விவசாய நிலங்கள் இருக்கு அப்படின்னா குறைந்த விலையில ரொம்பவே சிறப்பானதா நாங்க உங்களுக்கு கம்பி வேலி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க. இந்த ஒரு வீடியோ கிளிப்பிங்ஸ் நாங்க வேலை செஞ்சப்ப எடுத்த வீடியோ தான் உங்க கூட நாங்க ஷேர் பண்ணிருக்கோம். நீங்க எங்களை கான்டாக்ட் பண்றீங்கன்னா தமிழகம் முழுவதும் எந்த இந்த இடுப்பு மூலையில இருந்தாலும் நாங்க, அதாவது யாஷிகா பென்சிங், நாங்க வந்து உங்களுக்கு சிறப்பானதாகவும் சிறந்த முறையிலும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க. உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு இன்னைக்கே கான்டாக்ட் பண்ணுங்க. தமிழகத்துல எங்க இருந்தாலும் மக்களே நாங்க வந்து உங்களுக்கு சிறந்த முறையில கம்பி வேலி அமைச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோங்க. இதே மாதிரி நிறைய வீடியோக்கள் அடுத்தடுத்து வரும். அதனால நம்ம வீடியோவை கண்டிப்பா சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஒரு வீடியோவை முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்கு பயனுள்ளதா இல்லை அப்படின்னாலும் நிறைய பேருக்கு இந்த ஒரு வீடியோ வந்து பதிவுள்ளதா பயனுள்ளதா இருக்குங்க. அதனாலதான் சொல்றேன், நானும் முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்றேன், நீங்களும் முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. நான் இதே மாதிரி பார்ட் டூ வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.